பெண்களுடைய இடுப்பு எலும்பையும் யூட்ரஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய கருப்பு உளுந்து தேங்காய் பால் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ஏஜ் அட்டன் பண்ணுற குழந்தைங்களுக்கு இன்றைக்கும் நீங்கள் கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து எதுலேயோ ஒன்று இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு டிஷ் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ வாக்கிங் ஏரியாவில இது நிறைய கிடைக்குதுங்க. வாக்கிங் போகிறப்ப மார்னிங் டைம் நிறைய மூலிகை வச்சு சூப்பு இல்லை இந்த மாதிரி தேங்காய் பால் உளுந்தில் ஏதோ ஒன்று வந்து விற்கிறாங்க. தாராளமாக வாங்கி சாப்பிட்லாங்க. இப்போ நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கருப்பு உளுந்தை ஊற வச்சு இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ அதை தேங்காய் பால் பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் அதை விட்டுருக்கிறேன். இப்போ ஒரு பங்கு உளுந்துக்கு 3 பங்கு தண்ணி விடணுங்க. ஏன்னா அது பச்சை வாசனை போய் நல்லா வெந்து வரணும் அந்த உளுந்து. இப்போ இதை நல்லா சிம்மில் வச்சு கைவிடாமல் நம்ம அப்பப்போ கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டேன். இப்போ ஒரு 15 நிமிஷம் வெந்திருக்குதுங்க. இது நீங்கள் வந்து சர்க்கரை ஏதாவது சேர்த்துனீங்கன்னா சேர்த்து ஒன்றா கூட நீங்கள் கலந்து வச்சு வைக்கலாம். நான் ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்துறேன். நீங்கள் கருப்பட்டி இருந்ததுன்னா தாராளமாக சேர்த்தலாங்க. அது இன்னுமே உடம்புக்கு நல்லது. கருப்பட்டி வெல்லம் எது மட்டும் சேர்த்தலாம். இப்போ அதை வந்து ஒரு கப்பு எடுத்தீங்கன்னா அதுக்கு 2 மடங்கு வந்து நாம் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ கருப்பட்டியோ சேர்த்தணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு மெயினாக தேங்காய் பால் எடுக்கணும். தேங்காயும் ஏலக்காயும் போட்டு பால் எடுக்கணுங்க. இப்போ இது நல்லா வேகட்டும். இதை போட்டுமே திரும்ப ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விடணுங்க. அப்பப்போ சென்டரில் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக தேங்காயும் ஏலக்காயும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கலாங்க. ரொம்ப தண்ணி விட வேண்டாம், நார்மலாக நம்ம எடுத்து வச்சா போதும். ரொம்ப திக்காவும் வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது அவ்வளோ நல்லது. தேங்காய் பால் வந்து நம்மளுக்கு வயிற்றுல ஏதாவது புண்ணு இருந்தால் கூட நல்லா ஆத்திரும். மெயினாக அல்சர் பேஷண்ட்டெல்லாம் எடுக்கலாம் இப்போ இந்த கஞ்சியை. இப்போ தேங்காய் பால் எடுத்துட்டேங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கு அப்புறமா தேங்காய் பாலை விட்டுக்கலாங்க. இல்லைன்னா மேலே திரிஞ்ச மாதிரி வந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை நல்லா கிளறி இப்போ இதோட நான் வந்து வேர்க்கடலை வந்து அந்த மேல் தோலெல்லாம் எடுத்துட்டு 1 2 உடச்சி வச்சுருக்குறேங்க. இப்போ அதையும் இதோட சேர்த்த போகிறேன். அதுக்கப்புறம் மெயினாக இதோட தேங்காய் துருவல் வந்து நிறைய சேர்த்திக்கலாம். ஒரு கார்னிஷுக்குன்னே கூட வச்சுக்கலாங்க. ஆனால் பார்க்குறக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்தியாச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிடலாங்க. அப்பையும் சிம்மில் வச்சு தான் பண்ணணும். ஒரு 5 அல்லது 6 நிமிஷம் வந்து நம்மளுக்கு கொதிச்சதுன்னா போதும். ரொம்ப நேரம் தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம கொதிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ வேர்க்கடலை சேர்த்துறேங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதாங்க. எனக்கு ஆடி கிருத்திகை சுவாமிக்கு நெய்வேத்தியம், முருகனுக்கு நெய்வேத்தியம் தான் இது பண்ணியிருக்கிறேங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான டிஷ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண தட்டிட்டு எங்கள் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கருப்பு உளுந்து இந்த மாதிரி தேங்காய் பால் போட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.